பெருமாநல்லூர் குன்னத்தூர் ரோடுங்க. தட்டாங்குட்டை 3 கிலோமீட்டர் தொலைவிலைங்க. அதில் தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து கட் ரோட்டில் இந்த மண் ரோட்டில் வந்தோம்னா இந்த காடு பார்த்தீங்கன்னா 2.25 ஏக்கராங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அந்த சைட்லேருந்து வருதுங்க, இந்த பக்கம் வரைக்கும் வருதுங்க. ஒரு 100 அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த ரோடு பேஸ் வருங்க, மண் ரோடு பேஸ். இது கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோடு மெயின் ரோட்டு போகுதுங்க. தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு போகுங்க. 2.25 ஏக்கராங்க. அந்த ரூம்லேருந்து ரூமுக்கு அந்த பக்கம் வரைக்கும் வருங்க மேற்க. இங்கே ஒரு கல் தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு வடக்க பார்த்தீங்கன்னா சைட்டு காடுங்க. இது சைட்டு காடு ஒட்டியே 2.25 ஏக்கரா வந்திருக்குங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. 2.25 ஏக்கரா மொத்தமாக 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. மண் ரோடு பேஸு 100 அடி ரோடு பேஸ் வருதுங்க. பெருமாநல்லூர்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க அதிகபட்சம் போனால். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஃப்யூச்சரில் டெவலப் ஆகுங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும்.